இல்ல இல்ல.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி அமைப்பின் சார்பாக இங்கு வருகை புரிந்திருக்கும் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் மக்கள் போராளி டாக்டர் வன்னைய ரவி அவர்களுக்கும், மாநில பொருளாளர் வழக்கறிஞர் திரு PV Senthil Murugan அவர்களுக்கும், மாநில செயலாளர் திரு AT Ravi அவர்களுக்கும், மாநில துணைத் தலைவர் திரு பூங்கா மோகன் அவர்களுக்கும், மாநில செயலாளர் திரு PK Sekar அவர்களுக்கும், மாநில செயலாளர் திரு சாகுல் ஹமீத் அவர்களுக்கும், மாநில துணைத் தலைவர் திரு தங்கமணி அவர்களுக்கும், மாநில செயலாளர் திரு மார்டின் அவர்களுக்கும், மாநில செயலாளர் திரு செல்வநாதன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடைபெற உதவியாக இருக்கும் திரு வடசென்னை மாவட்ட தலைவர் திரு SK Kannan அவர்களுக்கும், வடசென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் திரு ராஜேந்திரன் அவர்களுக்கும், வடசென்னை மாவட்ட செயலாளர் திரு துளசி அவர்களுக்கும், மாநில செயலாளர் இணை செயலாளர் திருமதி மாலதி அவர்களுக்கும், மாநில செயலாளர் செல்வி ரேவதி அவர்களுக்கும், இன்று புதியதாக பொறுப்பேற்க இருக்கும் நமது வடசென்னை மாவட்ட மகளிர் தலைவியாக வருகை தந்திருக்கும் திருமதி சித்ரா அவர்களுக்கும், அவர்கள் சார்பில் இங்கு வருகை புரிந்திருக்கும் எங்கள் முன்னாள் அருமை தோழிகள் திருமதி ராஜேஸ்வரி குளத்தூர் மகளிர் தலைவி அவர்களுக்கும், திருமதி விஜயலட்சுமி மாதவரம் துணைத் தலைவி அவர்களுக்கும், மகளிர் அணி துணைத் தலைவி அவர்களுக்கும், திருமதி ஜமுனா மேடம் அவர்கள் சார்பாக இங்கு வருகை தந்திருக்கும் மகளிர் தோழர்கள் அனைவருக்கும், மேலும் புதுசா ஜென்ஸ்கள்லாம் வந்திருக்கிறாங்க, அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமது வடசென்னை மாவட்டத்தின் சார்பாக புதியதாக வடசென்னை மாவட்ட மகளிர் தலைவி பொறுப்பேற்கும் விழாவும் வடசென்னை மாவட்ட ஆலோசனை கூட்டமும் இன்று நடைபெறவிருக்கிறது.